இன்றைக்கி எக் மசாலா தோசை ஊற்றுறது எப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பூண்டு 4 பல் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கிட்டு எண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சது நம்ம அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு முட்டையை எடுத்திருக்கேன். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசை தவா வச்சிடலாம். தோசை மாவை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக இதை தேய்ச்சி விட்டுடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். ஸ்பூனை வச்சு தோசை ஃபுல்லாக இதில் சேர்த்து விட்டுறலாம். இப்போ நம்ம மசாலாவை தோசை ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம கலந்து வச்சுருக்கிற முட்டையும் அது மேலே சேர்த்துடலாம். இதையும் தோசை ஃபுல்லாக ஸ்பூனை வச்சு நல்லா இதில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுடலாம். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொறுமையாக வேகட்டும். இதை இப்போ நம்ம திருப்பிடலாம். சூப்பரான எக் மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம எடுத்துடலாம். சூப்பரான எக் மசாலா தோசை ரெடி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.